நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்று souris d'agneau செய்வோம். ஆட்டிறைச்சி, ஆட்டுக்கால், நல்லி எலும்புன்னு நினைக்கிறேன். மேபி பெரிய ஆடு இல்லை, மே இல்லை, மே சின்ன ஆடை. தரமான சாப்பாடு ஈஸியாக சொல்லித்தரேன், செய்து பழகுங்கள். ஆனால் விலை உண்ண சாப்பாடு. இங்கேருந்து வந்திருக்கு நுவல் சீலாண்ட், நியூசிலாண்ட்லேருந்து. என்று தெரியும் தானே, பிரீமியம் நோவம் விடுமுறை நாள், ஜூர் து மோர், இறந்தவர்களுக்கு சமர்ப்பிக்கிற நாள். அது எல்லாரும் கொண்டாடுங்கோ. எப்படி இருக்கு? தரமானது. கிட்டத்தட்ட நானூறுலேருந்து நானூற்றம்பது கிராம் பெறும் ஒரு துண்டு. எல்லாத்தையும் உடைச்சி போட்டுட்டேன். இப்போ மேலே லைட்டாக கொஞ்சம் கல்லுப்பு, நிறைய மிளகு அரைச்சி போட்டுக்கிறேன். லைட்டாக கொஞ்சம் உரைப்பு பவுடர், பப்ரிக்கா. ஆட்டிறைச்சி தெரியும் தானே, ஆட்டிறைச்சியில் ஒரு சின்ன வடுக்கு இருக்கும். கட்டாயம் கொஞ்சம் உரைப்பு போட்டால் தான் அதெல்லாம் எடுபடும். அதோடு நான் இந்த பவுடர் கொஞ்சம் பாவிக்க போகிறேன் ரொட்டி ஆக்குறதுக்கு. நல்ல வாசம் இந்த பவுடர் எனக்கு பிடிக்கும். அதால் கொஞ்சம் இதுவும் ஆட் பண்ணுறேன். இதில் உரைப்பு இல்லையா, ஆனால் நல்ல டேஸ்ட் இருக்குது. நிறைய தாமில் நிறைய போடணும். கட்டாயம் போடுறேன், அப்போ தான் இறைச்சியில் ஊறும் வாசம். அதோட வாசம் இறைச்சியில் ஊறும். சாரி, எண்ணெய் வட்டி பிரட்டி விடுங்க. வட்டி முழுக்க உப்பு மிளகு இல்லாத போடுற மாதிரி பிரட்டி விடுவோம். சில பேர் இந்த சாப்பாடு செய்கிறது பெட்டி என்ன விண்வெளிக்கு கப்பல் ஓட்டுற மாதிரி பெட்டி எடுப்பெல்லாம் உடுப்பினோம். நான் உங்களுக்கு சிம்பிளாக செய்து காட்டுறேன், பார்த்து பழகி எல்லாரும் நல்லா வாங்க. ஒரு நாலஞ்சு உள்ளி பல்ல வெட்டி இதுக்குள்ளே போட்டு ஃபிலிம் அடித்து ஒரு அரை மணித்தாலும் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு விடுங்க. அப்போ தான் ஊறி இருக்கும் படிவம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னத்துக்கு ஃபிலிம் அடித்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறீங்கன்னு சொல்லித்தரேன். நான் இப்போ இந்த இறைச்சியை கொண்டிருக்க ரெண்டு டிகிரியில் இருந்தது. இதை இப்போ நான் ஒரு மணித்தேலம் வெளியில் வச்சேன்னா ரெண்டு டிகிரி பதிமூன்று டிகிரியாக போயிடும். எப்பவும் இறைச்சியில் ஒரு பாக்டீரியா இருக்கும். அந்த பாக்டீரியா என்ன செய்யும், வெளியில் இருக்க இருக்க டெவலப் ஆகும். அதனால் தான் உடனே ஃபிலிம் அடித்து ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறது. உள்ளி வெட்டி வச்சுக்கிறேன், செலரி தண்டு, வெங்காயம், கரோட் தாம் தான் கட்டி வச்சுக்கிறேன் சோஸுக்கு. முதலாவது இறைச்சியை பொரிச்சு எடுப்போம். இங்கே ராத்திரி கல் கழுவி இருக்கிறதுல எப்படி அண்டு வடிவா கழுவையில் அவ்வளோ சோம்பேறித்தனம். இங்கே நாம் கழுவினா சும்மா கண்ணாடி மாதிரி மினுங்கும். இங்கே எப்படி கிடக்கண்டு இறைச்சி சண்டை பிடிக்கிற நேரம் நாங்கள் தொழிலை கவனிப்போம். ஓகே, உள்ளியும் செலரியும் உண்டா போடுறேன். லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விடுறேன் வதங்குறதுக்கு. வெங்காயம் போடுறேன். சதுரம் சதுரமாக வெட்டிய கேரட், உப்பு மிளகு கட்டாயம் இந்த கேரட்டுக்கும் வெங்காயத்துக்கும் போடணும். ஊறினா தான் டேஸ்டாக இருக்கும். ஒரு ஐந்து நிமிடம் வதங்கிட்டு இப்போ இப்போ இவரை ஊரம் கட்டுவோம். ஓரமாக இடடா இடடா போய் இந்த பக்கம் ஆட்டிறைச்சியை பொரிச்செடுப்போம். அடிப்பக்கம் வைக்கிறேன் முதல். முறை குசினியர் மாதிரி ஆட்ட ஆட்டு இறைச்சியை தூக்கி அப்படியே போருக்கு ஓட்டுறையில் கட்டாயம் பொறிக்கணும். இது எப்பவும் souris d'agneau செய்ய தேன் பாவிக்கணும், கணக்கு இல்லை கொஞ்சம். அப்போ தான் அந்த ஆட்டிறைச்சியில் இருக்கிற வடுக்கு எல்லாம் எடுத்து சூப்பராக இருக்கும் சாப்பிடக்கு. லைட்டாக கொஞ்சம் மேலே ஊற்றுங்க. தேன் எல்லாம் சேர்ந்து அந்த உரைப்பூட பொரிஞ்சு வேற சும்மா கதைக்குமே. இவர் ரெண்டை புரிம்பா எடுத்து வச்சுக்கிறேன்னு இவருக்கு இப்போ சூர்யா தூள் போட்டு விளையாட்டு கொடுத்து எனக்கும் டார்லிங்குக்கும் மற்ற பக்கம் திருப்புறேன். எல்லா பக்கமும் பிரட்டி விடுங்க வடிவா. இப்போ இந்த பக்கம் கறி ஒதுக்கி வச்சோம், அவரை தூக்கி இவருக்கு தள்ளுவோம். எல்லாம் சேர்ந்து பொரியட்டும், சூப்பராக இருக்கும். எடுத்தாச்சு. எல்லாத்தையும் தூக்கி இருக்க போடுறேன் உண்டா. ஏதோ வீடியோ இடையில பிழைச்சிட்டு பார்ப்போம். பொரிச்சதெல்லாம் காணும். இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, பூருக்க வைக்க போகிறேன். செக்கில்லாம அவியறதுக்காக தண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அரைச்ச மாட்டு பவுடர் போடுறேன். ஆட்டு பவுடர் இருக்குது, எனக்கு அதில் விருப்பம் இல்லை. என்னோட ஆட்டு பவுடரில் சரியான வட்டுக்கு, அதால் நான் மாட்டு பவுடர் போடுறேன். ஆட்டிறைச்சி வாசம் வரணுன்றதுக்காக லைட்டாக ஆட்டிறைச்சி பவுடரும் போடுறேன். கொஞ்சம் கலக்கவும் ஊற்றவும் வடிவா நினையட்டுமே, அப்போ தான் வட்டி அவிஞ்சு வருவார். இந்த அடிப்பக்கம் இருக்குல்ல, அது கட்டாயம் சோசுக்குள்ளே இருக்கணும். மேல் பக்கம் வெளியில் தெரிஞ்சாலும் பரவாயில்லை, உள்ளுக்கு கட்டாயம் சோசுக்கே இருக்கணும் அடிப்பக்கம். அதையும் போட்டு வெதுப்பகத்துக்கு அனுப்புகிறேன். சாதாரண டெம்பரேச்சர் நூற்றி எழுபது, நாற்பத்தஞ்சு நிமிஷம். Let's go. பாருங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகிட்டு இறக்கிட்டேன். இனி என்ன செய்யணுமெண்டா, கல்லிலையும் வைக்கிறேன்டா. கல்லில் வந்து இருநூற்றி ஐம்பது டிகிரி ஹீட் ஒரே பக்கத்துக்கு ஒரே மாதிரி அடிச்சு கொண்டிருக்கும் எல்லா பக்கமும். அதில் தான் கல்லில் வைக்கிறேன். அடுப்புன்னா மாறி மாறி வரும், இது ஒரே மாதிரி வரும். டெம்பரேச்சர் கூடி குறையாது. ஆ, இதை தான் சொல்ல வந்தேன் நான். தமிழ் தடுமாறிட்டு மன்னிக்கவும். வடிவாக பிரட்டி விட்டு அடிப்பக்கம் சோசுக்குள்ள நினைகிற மாதிரி நிமித்தி விடுங்க. அடிப்பக்கம் தான் அவியணும், மேலே அவிஞ்சிரும் எப்பவும். அடிப்பக்கம் தான் அவியாது, கல்லில் இருக்கும். அப்போ அதை அடிப்பக்கம் நினைக்கிற மாதிரி உள்ளுக்கு தள்ளி விடும். மூடியை போட்டு மூடி விடுங்க. அரை மணி நேரம் அவியட்டும் சரியா இந்த டெம்பரேச்சர்லேயே. அரை மணி நேரம் முடிந்து விட்டது. Open the door. இதோ பாருங்க, சின்ன டெக்னிக். இதுவரையும் இந்த இறைச்சி இஞ்ச வரையும் வந்துட்டுண்டா ஆட்டிறைச்சி அவிஞ்சிட்டுண்டா அர்த்தம். இனி சோஸ் வரைக்கும்னா சரி. திரும்பவும் கொஞ்சம் அரைச்ச மாட்டு பவுடரும் ஆட்டு பவுடரும் கலந்து இவர்களை இப்படியே ஊற்றி விட்டீங்கன்னா ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா சோஸ் தண்டை வாட்டில் கொண்டு வருவார். ஆட்டம் க்ளோஸ். இறக்க முதல் சோஸுக்கு நிறைய மிளகு அரைச்சி போட போகிறேன். இதில் காட்ட இல்லாத போட்டுட்டு காட்டுறேன். போடுங்க, போட்டால் தான் நல்லா இருக்கும். நிறைய மிளகு போடணும். இதை நான் இன்று பூரையோட கொடுக்க போகிறேன். அதாவது ஆங்கிலத்தில் மேஷ் பொட்டேட்டோஸ் அதோட கொடுக்க போகிறேன். நீங்கள் ஏதாவது கிழங்கு ஐட்டம் மாதிரி அதுகளோட பார்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதோ தயாராகி விட்டது. இல்லையும் கரெக்டும் கொஞ்சம் போடுங்க, அப்போ தான் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இவ்வளோ தான் விளையாட்டு. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். ஏனண்டா கடைசி ரெண்டு மூணு வீடியோவுக்கு நல்ல ஆதரவு தந்தீங்க.
ஒரு பாசல் எனக்கு.
நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய். மறக்காமல் லைக்கை போடுங்க, கொமாண்டை போடுங்க. அள்ளி நான் ரிப்ளை பண்ணாட்டியும் கொமெண்ட்ஸ் தான் இருக்குது விஷயம். கொமெண்ட்ஸ் போடுங்க. நன்றி நன்றி நன்றி. மன்னிக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் போட மறந்துட்டேன். போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால் வெங்காயத்தை வாட்டி போடுவோம். இது ஃப்ரீசர் வெங்காயம், ஒன்றும் செய்ய இயலாது. சட்டி வேண்டி தந்துக்கிறாங்க. வதக்கி போடுவோம் வெங்காயத்தை. லைட்டாக உப்பு போடுறேன், கணக்க போடையில் எல்லாம் அதுதான் எல்லாம் அதுதான். போக விட்டு பின்னால் கதைக்கிறாக்கெல்லாம் நிற்கும் வரையும் செப் செப் பண்ணுறது, செப் போன பிறகு செப்புக்கு ஆயிரத்தெட்டு பேர் சொல்லி பேசுறது. ஓகே, நான் அட இதெல்லாம் ரெக்கார்ட் ஆகிட்டு சாரி, மன்னிச்சு கொள்ளுங்க. இது காய்ச்சிருந்தா நன்றி, வணக்கம். உங்களை தான் வெங்காயம் போட மறந்துட்டேன். நீங்கள் என்ன பிரச்சனைனாலும் கொமெண்ட்ஸையும் லைக்கையும் போடுங்க. நான் வீடியோ தொடர்ந்து போட்டு கொண்டிருப்பேன். எல்லாம் நல்லா வாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ போடுறதால வீட்டையும் உதவப்பட்ட பிரச்சனை. கட்டில் படுத்து தான் செட்டிக்கு வந்துட்டேனே இப்போ.
இனி.